Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் நாட்டு மக்களுக்கு உரை. இதுவரை காலமும் பிரச்சனைகள் வருகின்ற பொழுது தோளை ஆட்டி இலகுவான சிரிப்புடன் கடந்து போகும் அவர் இந்த தடவை வலி இருக்கின்றது என்று ஒப்புக்கொண்டிருக்கின்றார். எனவே நிலைமை வித்தியாசமாக இருக்கின்றது. ரஷ்யா ஒரு பொழுதும் அடிபணிய மாட்டாது என்று புட்டின் கூறியதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்ட பொழுது அவர் குறிப்பிட்டார், இன்று நினைக்க வேண்டாம், ஆறு மாத காலம் பொறுத்திருங்கள், அப்பொழுது என்ன நடக்கின்றது என்று பாருங்கள் என்று கூறியிருக்கின்றார். எனவே பின்னணியில் ஏதோ நடக்கின்றது. உக்ரைனிய அதிபர் நேற்று வெள்ளி இங்கிலாந்தில் சென்று இறங்கினார். அவரோடு டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் சென்றார். மற்ற ஐரோப்பிய தலைவர்கள் மெய்நிகர் சந்திப்பில் ஈடுபட்டார்கள். உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவது, பணம் வழங்குவது தொடர்பாக இந்த பேச்சுக்கள் நடந்திருக்கின்றன. டவுனிங் ஸ்ட்ரீட் வந்த அவரை கட்டி தழுவி வரவேற்றிருக்கின்றார் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட மறுக்கின்றது. மேலும் அங்கு பலர் சுட்டு தள்ளப்படுகின்றார்கள், சித்திரவதைகள் நடைபெறுகின்றன. இதற்கான காணொளிகள் அன்றாடம் அன்றாடம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தடுமாற்றம். ஹமாஸ் அமைப்பினுடைய இந்த செயல்களை கட்டுப்படுத்த வேண்டியது யார்? துருக்கியும் கட்டாரும் தான். இவர்கள் பிரச்சனையை தீர்க்கும் பொழுது எப்படி உரத்து பேசினார்களோ அதுபோல ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடும் விடயத்தில் அடக்கி வாசிக்கின்றார்கள். எனவே இவர்கள் மீதும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். மேற்கு கரையை இணைத்துக் கொண்டால் இஸ்ரேலுக்கான உதவிகள் நிறுத்தப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதன் பின்னதாக இஸ்ரேலிய பிரதமர் அந்த பிரேரணையை கிழித்து வீசினார். அமெரிக்காவினுடைய உப அதிபர், வெளியுறவுத்துறை அமைச்சர், அது தவிர அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுக்குழுவினர் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதற்காக வருகின்றார்கள்? இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய கைப்பொம்மை நாடா என்று இஸ்ரேலில் அதிருப்திகள் கிளம்பி இருக்கின்றன. காலை நேர சர்வதேச ஊடகங்களில் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய புகைப்படம் வெளியாகி இருக்கின்றது. கடற்கரை ஓர நகரத்திலே அவர் மக்களுக்கு உரையாற்றுகின்ற காட்சி. அந்த காட்சியானது வழமையான ரஷ்ய அதிபரனுடைய உரை போல இல்லை என்று கூறப்படுகின்றது. அவர் தெரிவிக்கின்றார், வலி இருப்பது உண்மைதான், ரஷ்ய மக்கள் வலிகளை தாங்கி பழகியவர்கள், அதை தாங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெர்மனியினுடைய சுற்றி வளைப்பிலே லெனின்கிராட்டில் நடைபெற்ற தாக்குதலிலே மில்லியன் கணக்கான ரஷ்ய மக்கள் இறந்த பொழுதிலும் அவர்கள் தாங்கி நின்றார்கள் என்பதையே அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். எனவே அமெரிக்கா, ஐரோப்பா இணைந்து அவரின் மீது போட்டிருக்கின்ற தடைகள் அவருக்கு வலியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் அவர் இனிமேல் ஐரோப்பியர்கள் ரஷ்யாவினுடைய டாய்லெட்டுகளையே பாவிக்க வேண்டி வரும் என்று கேலியாக கூறியிருக்கின்றார். இது குறித்து டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்ட பொழுது, இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது கச்சேரி, ஆறு மாதங்கள் செல்லட்டும், அதற்கு பின்னர் புரியும் என்று அழுத்தி கூறிவிட்டு விலகி சென்றிருக்கின்றார். எனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஐரோப்பிய ஒன்றியமும் இதுவரை ரஷ்யாவிற்கு நண்பர்கள் போல நடித்தது நாடகமா இல்லை இதுதான் நாடகமா என்று கண்டுபிடிக்க முடியாதவாறு அரசியல் ஆடுகளமானது முற்றிலும் அடிதலையாக மாறிப்போய் இருக்கின்றது. இப்படியான ஓர் இக்கட்டான நிலையில் ஆயிலை தடுப்பார்களாக இருந்தால் உலக நாடுகளினால் அதை தாங்க முடியாது. ரஷ்யாவினுடைய ஆயில் முற்றாக நிற்குமாக இருந்தால் உலகம் முழுவதிலும் எரியக்கூடிய அபாயம் இருக்கின்றது, எரிபொருள் இல்லாமல். எனவே மேற்கு நாடுகளை பொறுத்த வரையில் முழுவதையும் நிறுத்தாமல் கணிசமான அளவை நிறுத்தி ரஷ்ய அதிபரை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவதுதான் அவர்களுடைய நோக்கம் என்று கூறுகின்றார்கள். இதையே ஜோ பைடன் முன்னர் கூறியிருந்தார். ரஷ்யாவினுடைய எரிபொருள் மீது கட்டுப்பாடுகளையும் கருப்பு பட்டியலையும் போடுவோமாக இருந்தால் உலக ஏழை நாடுகளினால் தாங்க முடியாது என்பதனால் தான் அவர் அதை விதிக்காமலே இருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது ஒரு பகுதியை தான் நிறுத்துகின்றார். எனவே உலகத்தில் பாதிப்பு இருக்காது பெரிய அளவில் என்றாலும் கூட இப்பொழுதே ஆயில் விலை உயர்வடைய தொடங்கிவிட்டது. உலகளாவிய ரீதியில் பெட்ரோலின் விலை ஆறு வீத உயர்வை எட்டி தொட்டு இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதில் ஒரு தவறு இழைக்கலாம் என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது கட்ட தடையை போடாவிட்டால் ரஷ்ய அதிபருக்கு இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதாவது கப்பல்கள், துணை நிறுவனங்கள் மீது கருப்பு பட்டியல் போட்டால் அவர்கள் இந்த இடத்திற்கே வரமாட்டார்கள். அதன் மூலமாக தடையை கொண்டு வரலாமே அல்லாமல் வெறுமனே இந்த தடையை விதித்தால் அதே ஆட்கள் கப்பல்களுடன் வருவார்கள், ஆயிலை ஏற்றுவார்கள். அப்பொழுது ரஷ்ய அதிபர் இப்பொழுது ஆயில் விலை உயர்ந்திருக்கின்றது என்று அதிக விலைக்கு விற்க தொடங்குவார். இதனால் இந்த தடையால் அவருக்கே அதிக லாபம் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா, சீனா, துருக்கி என்பன ரஷ்யாவினுடைய ஆயிலை வாங்குவதை மட்டுப்படுத்துவதாக கூறியிருப்பது ஒரு முன்னேற்றம் என்றாலும் கூட இந்த தடுக்கப்பட்ட ஆயில் பின்பக்க வழியால் வராமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கு முக்கியமாகும். இது குறித்து நோர்வேயினுடைய ரைஸ்டப் எனர்ஜி என்கின்ற நிறுவனம் நடத்திய ஆய்வில் இந்த தடையானது உலக சந்தையிலே பத்து வீத எரிபொருள் வரவை நிறுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே எரிபொருள் விலை உலகளாவிய ரீதியில் உயர்ந்திருக்கின்றது. இது மேலும் ஒரு சுற்று உயர்த்த போகின்றது என்றும் தெரிவிக்கின்றது. அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் இது நிலையான ஒரு தடை அல்ல, ரஷ்யா பேச்சுவார்த்தை மேசைக்கு வருமாக இருந்தால் அதன் பின்னர் இது அவசியமில்லை என்றும் கூறியிருக்கின்றார். அதேபோல அடுத்த வாரம் சீனாவுடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசும் பொழுது சீனா ரஷ்யாவிடம் இருந்து கடல் வழியாக வாங்குகின்ற ஆயிலை நிறுத்துவது அமெரிக்காவிடம் வரிச்சலுகையை பெறுவதற்கே, ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் ஆயிலை விட அமெரிக்காவின் வரிச்சலுகையால் சீனா அதிகமாக உழைக்க முடியுமாக இருந்தால் அதைத்தான் பயன்படுத்தும் என்பது முக்கியமாகும். இங்கே எல்லோரும் நண்பர்கள் தான், ஆனால் தங்களுடைய நாட்டு நலம் என்று வருகின்ற பொழுது நண்பனும் பகைவனும் கிடையாது, லாபமே முக்கியம் என்பதுதான் அனைவருடைய கொள்கையாகவும் இருப்பதை அவதானித்தல் வேண்டும். இங்கே நீதி, தர்மம், நியாயம் எதுவுமே இல்லை.
ஆனால் இவர்கள் நீதி, தர்மம், நியாயம் என்று பேசினாலும் பொருளாதாரத்தில் அப்படி பேசுவதே இல்லை என்பது யதார்த்தமாகும். நேற்று உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இங்கிலாந்தில் வந்து இறங்கி இருக்கின்றார். இவரை இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டமர் கட்டி தழுவி வரவேற்றிருக்கின்றார். உக்ரைனிய அதிபருக்கு ஆயுதங்கள், பணம் என்பது வழங்குவது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் நடைபெற்ற பேச்சுக்களை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இடம்பெறாத பிரிட்டனுடன் தனியான பேச்சுக்களை நடத்துவதற்கு இவர் வந்திருந்தார். மற்ற ஐரோப்பிய தலைவர்கள் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக இதில் கலந்து கொண்டார்கள். இந்த தலைவர்கள் பேசிய விடயம், உக்ரைனுக்கு உடனடியாக ஆதரவை வழங்க வேண்டும், இந்த போரில் உக்ரைன் தாக்கு பிடிக்க வேண்டும், இன்று மட்டுமல்ல நாளையும் உக்ரைன் நின்று பிடிக்கக்கூடிய அளவிற்கு ஆயுதங்கள், பணம் என்பவற்றை அள்ளி வழங்க வேண்டும் என்று இவர்கள் முடிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் காலத்தை தாழ்த்தி கொண்டு செல்லுகின்றார், தாக்குதல்களினுடைய அளவை கூட்டுகின்றார். எனவே அவருக்கு சமாதானத்தில் நாட்டம் இல்லையாக இருந்தால் அவருடைய இந்த பாதையை தடுப்பதில் நாங்கள் நாட்டம் காட்டத்தான் வேண்டும் என்பது ஐரோப்பிய தலைவர்களுடைய இன்றைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பெருந்தொகை பணத்தை எப்பொழுது எடுப்பது, எப்படி கையாள்வது என்பதை எதிர்வரும் டிசம்பர் வரை காத்திருக்கலாம் என்கின்ற முடிவிற்கு வந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச தீர்வு திட்டமானது இருபது துண்டுகளாக கிழிந்து கிடக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போட அடியோடு மறுக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு தங்களுடைய ஆயுதங்களினால் தங்களுடைய எதிரிகளை சுட்டு தள்ளுகின்றார்கள். இதற்கான காணொளிகள் வெளியாகின்றன, சித்திரவதைகளுக்குரிய காணொளிகள் வருகின்றன. எனவே ஹமாஸ் அமைப்பை கட்டுப்படுத்த முடியவில்லை, இது ஒரு பிரச்சனை. அதுபோல இஸ்ரேல் மேற்கு கரையில் தாங்கள் ஆக்கிரமித்த பகுதிகளை தங்களுடைய நாட்டுடன் இணைக்கின்ற தீர்வு திட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டம் இப்பொழுது கிழித்து வீசப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட இது ஒரு ஸ்டண்ட் என்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் கூறியிருந்தார். உண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் இதை கேட்டவுடன் இஸ்ரேலுக்கு உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும், இதை இணைப்பீர்களாக இருந்தால் என்று கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் பின்வாங்கி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் ஸ்டண்டா அமெரிக்கா ஸ்டண்டா என்பது தெரியவில்லை. இந்த விவகாரத்தை அரபு நாடுகள் ஒரு பொருட்டாகவே பார்த்ததாகவும் தெரியவில்லை. ஆனால் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போடாமல் இருப்பதற்கான காரணம், துருக்கியும் கட்டாரும் ஹமாஸ் அமைப்பை கட்டுப்படுத்துகின்றன. இவர்கள்தான் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் கடமையை செய்யாதவர்களாக மாறிவிடுவார்கள். பிரச்சனையை தீருங்கள், பேச்சுவார்த்தையை நடத்துங்கள் என்கின்ற பொழுது துருக்கி அதிபரனுடைய ஆவேசம் அகில உலகத்தையும் ஆட வைத்தது. இப்பொழுது ஆயுதங்களை போடுங்கள் என்றவுடன் ஆளையே காணவில்லை என்பதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே துருக்கி மீதும் கட்டார் மீதும் புதிய அழுத்தங்களை கொடுக்க வேண்டிய நிலை டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலை மட்டும் கட்டுப்படுத்த முடியாது. இஸ்ரேலுக்கு உள்ளே அமெரிக்காவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் வருவதன் மூலமாக பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இதுபோல துருக்கியும் கட்டாரும் ஹமாஸை கட்டுப்படுத்த தவறுமாக இருந்தால் தீர்வு திட்டம் காலாவதியாகிவிடும் என்று கருதப்படுகின்றது. கடந்த ஞாயிறு மட்டும் இஸ்ரேல் மீது மூன்று தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. எனவே யுத்த நிறுத்தம் என்பது பேரளவில் இருக்கின்றது. யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதுதான் சிக்கலாகும். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். நிமிடத்திற்கு நிமிடம் விவகாரம் சுழன்று கொண்டே இருக்கின்றது.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.